குளோரோஃபார்ம் மயக்க மருந்து நமக்கெல்லாம் தெரியும். சினிமாக்களில் காட்டுவாங்க. ஒரு கர்ச்சிப்புலையோ காட்டன்லையோ தொட்டு ஒரு மனிதனோட முகத்தில் சேர்த்து பிடிச்சோம்னா அது அந்த ஆள் உடனடியாக மயங்கி விழுந்துடுவார். இந்த குளோரோஃபார்ம் கண்டுபிடிப்பை பற்றியும் அதோட புரட்சிகரமான சில நிகழ்வை பற்றியும் இந்த வீடியோவில் பார்ப்போம். குளோரோஃபார்ம் கண்டுபிடிப்புங்கிறது அனஸ்தீசியா துறையில் ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்படுது. இந்த வேதியியல் கலவை 3-குளோரோமீத்தேன் முதலில் மருத்துவ பயன்பாட்டிற்காக அல்லாமல் வேதியியல் ஆய்வுகளின் விளைவாக ஒரே நேரத்தில் பல விஞ்ஞானிகளால் கண்டுபிடிக்கப்பட்டது. சாமுவேல் கத்ரிங்கிற அமெரிக்க மருத்துவர் 1831ஆம் ஆண்டு ஆல்கஹாலுடன் குளோரினேற்றப்பட்ட சுண்ணாம்பை சேர்த்து வினைபுரிந்த போது அந்த சேர்மத்தை உருவாக்கினார். இதே ஆண்டில் பிரெஞ்சு வேதியியலாளர் யூஜின் சுபைரன் மற்றும் ஜெர்மன் வேதியியலாளர் ஜஸ்டஸ் வான் லீபிக் ஆகியோர் இந்த தனித்தனியாக தயாரித்தார்கள். 1834ஆம் ஆண்டில் பிரெஞ்சு வேதியியலாளரான ஜீன் பாப்டிஸ்ட் டூமாஸ் இதன் சரியான ரசாயன அமைப்பை தீர்மானித்து இதற்கு குளோரோஃபார்ம் என்று பெயரிட்டார். 1831இல் நடந்தாலும் இந்த தயாரிப்பு இதன் முக்கியமான பயன்பாடு மயக்கமூட்டும் பண்புகள் பல ஆண்டுகளுக்கு பின்னரே கண்டறியப்பட்டன. இந்த சிறப்பை கண்டுபிடித்தவர் சர் ஜேம்ஸ் யங் சிம்சன் என்னும் இங்கிலாந்து நாட்டு மகப்பேறியல் பேராசிரியராக இருந்தார். 1840களில் அறுவை சிகிச்சையின் போது நோயாளிகளுக்கு வலி இல்லாமல் இருக்க ஈதர் பயன்படுத்தப்பட்டு வந்தது. ஆனால் ஈதர் எரிச்சல் ஊட்டுவதாக இருந்ததாலும் அதைவிட சிறந்த ஒரு மயக்க மருந்தை கண்டறியும் முயற்சியில் அவர் ஈடுபட்டார். நவம்பர் 4ஆம் தேதி 1847ஆம் ஆண்டு அன்று இரவு சிம்சனும் அவரது சகாக்களும் தங்கள் உணவருந்தும் அறையில் பல வேதிப்பொருட்களை முகர்ந்து பார்க்கும் பரிசோதனையில் ஈடுபட்டார்கள். அப்போது குளோரோஃபார்மை முகர்ந்தபோது விரைவில் மயக்கமடைந்து விழுந்தனர். இது ஈத்தரை விட வலிமையான மற்றும் சிறந்த மயக்கமூட்டும் மருந்து என்பதை உடனடியாக உணர்ந்து குளோரோஃபார்மை முதன் முதலில் சிம்சன் மகப்பேறு வலியை நீக்குவதற்காக பயன்படுத்த தொடங்கினார். இது மகப்பேறு மருத்துவத்தில் ஒரு பெரிய கருத்தியல் போராட்டத்தை தூண்டியது. சிலர் பிரசவ வலி என்பது கடவுளின் விருப்பம் என்றும் அதை தவிர்ப்பது தவறு என்றும் வாதிட்டார்கள். பின்னர் 1853ஆம் ஆண்டு இங்கிலாந்தின் விக்டோரியா மகாராணியார் தனது 8வது குழந்தையை பெற்றெடுக்கும் போது சிம்சன் அவர்களின் மேற்பார்வையில் குளோரோஃபார்மை பயன்படுத்தினார். இது குளோரோஃபார்ம் பயன்பாட்டின் சமூக எதிர்ப்பை குறைக்க உதவியது. ஆரம்பத்திலிருந்தே குளோரோஃபார்ம் பயன்பாடு ஆபத்தானதாகத்தான் இருந்தது. அதன் மருந்தளவை டோசேஜை கட்டுப்படுத்துவது கடினமாக இருந்தது. 1848இல் ஹன்னா கிரீனர் என்கிற 15 வயது பெண் குளோரோஃபார்ம் செலுத்தப்பட்டதால் மரணமடைந்த முதல் நபராக கருதப்படுகிறார். அதிகப்படியான டோஸ் குறிப்பாக இதயத்தின் மீது திடீர் மரணத்தை ஏற்படுத்தியது. 20ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் பாதுகாப்பான மாற்று மருந்துகள், எடுத்துக்காட்டாக நைட்ரஸ் ஆக்சைடு மற்றும் மேம்படுத்தப்பட்ட ஈதர் உபகரணங்களே கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து குளோரோஃபார்மின் பயன்பாடு படிப்படியாக குறைய தொடங்கியது. இருப்பினும் சர் ஜேம்ஸ் யங் சிம்சனின் கண்டுபிடிப்பு வலியில்லா அறுவை சிகிச்சை மற்றும் பிரசவத்தின் சாத்தியத்தை உலகத்துக்கு உணர்த்தி நவீன அனஸ்தீசியாலஜி துறைக்கு அடித்தளமிட்டது என்பதில் சந்தேகமில்லை. சரி நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் subscribe பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.